கதவில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டினால் அவர்கள் திமுகவினரா? கள்ளச்சாராயம் காய்ச்சியோருடன் திமுகவுக்கு தொடர்பு இல்லை என DMK MLA Udhayasuriyan விளக்கம்.
இது வந்து தேர்தல் நேரத்தில் வாக்காளருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி வீடு வீடாக ஒட்டிட்டு போவாங்க. அது எல்லாம் வாடிக்கை தான். யார் வீட்டு வேணாலும் ஒட்டுவாங்க. அது ஏடிஎம்கேக்காரன் வீட்லேயும் ஒட்டுவாங்க, DMK வீட்டுவாங்க, விடுதலை சிறுத்தைக்காரங்க வீட்லையும், எல்லா கட்சிக்காரங்க வீட்லேயும் அந்த இல்லை அது வந்து ஒட்டுறவங்க ஒட்டிட்டு போவாங்க.
பொய் குற்றச்சாட்டு.
ஆனால் வந்து அது வந்து அந்த ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடுகள் அந்த தேர்தல் நேரத்தில் நோட்டீஸ் பிட் நோட்டீஸ் கொடுக்கறது போகிறது வருது. சின்ன பிள்ளைங்க கூட எடுத்து ஒட்டியிருக்கலாம் ஸ்டிக்கருங்கிறதுனால. எல்லாத்துக்குமே வந்து டோரில் ஒட்டிட்டு போகிறது வழக்கம். அதுக்கு டோர் ஸ்லிப்புன்னு பேர். அதனால் அதையே வந்து இவன் இந்த இயக்கத்தை சார்ந்தவனு நம்ம சொல்ல முடியாது. தென்னை மரத்தில் கூட மரம் இருந்ததுன்னா பூவரசு மரம், தென்னை மரம், இந்த மரத்தில் கூட இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது வழக்கம். ஏன்னா அது விளம்பரம் தேடணும், விளம்பரம் இந்த சின்னத்தை தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சுவர விளம்பரம் இல்லாமல் இந்த ஸ்டிக்கரை மற்ற இடத்துலையும் ஒட்டுறது வழக்கம். ஆனால் 19ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தை உடனே எங்களுக்கு தகவல் தெரிஞ்ச உடனே நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம். மருத்துவமனைக்கு போன உடனேயே இந்த மாதிரி 3 பேர் வெளியே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வயிறு எரிச்சல், தலை சுத்தல் இருக்குது, தொண்டை எரிச்சல் இருக்குது அப்படின்னு வந்து மருத்துவமனை சேர்ந்த பிறகு அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே இருக்கவங்க எல்லாமே வரோம். நாங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் போகிறோம், அதை பார்க்குறோம். உடனே இந்த தகவலை தெரிவிச்சிட்ட உடனே நாங்கள் என்ன சொல்கிறோம், உடனே முதலமைச்சருக்கு நாங்கள் பொறுப்பு அமைச்சர் முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிச்சிடுறோம். உடனே அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, உடனே வரவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டே இருக்கிறோம். ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டே இருக்கக்குள்ள எஸ்பிகிட்ட சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஏதாவது உபயோகப்படுத்த இருக்குதுனாக்க அதை உடனே நடவடிக்கை எடுக்கிறது. டிடி ஹெல்த், அதாவது மருத்துவக் கல்லூரி மட்டுமல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் இருக்கின்ற டிடி ஹெல்த்தை விட்டு அந்தந்த செவிலியர், அங்கே பிஹெச்என், அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸர் எல்லாத்தையும் விட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லி அங்கே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களையும் ஆம்புலன்ஸ் மூலியமா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.